அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் திருச்செந்தூர் ஸ்ரீ சத்ரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளோட எண்பத்தி ஏழாவது ஆண்டு குரு பூஜை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திருமுருகனின் ஆறுபடை வீடுகளுள் இரண்டாம் படை வீடாக விளங்கக்கூடிய திருச்செந்தூர் திருத்தலத்தில் எம்பெருமான் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திற்கு அருகில் ஆலயம் அமைந்து வேண்டியவர்க்கெல்லாம் வேண்டும் வரங்களை அளித்து காத்து வரும் குருநாதர் ஸ்ரீ சத்ரு சம்ஹாரமூர்த்தி சுவாமிகளுக்கு நிகழும் விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் இருபத்து மூன்றாம் தேதி ஒன்பது பத்து இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து வியாழக்கிழமையன்று எண்பத்தி ஏழாவது ஆண்டு குரு பூஜை நடைபெற உள்ளது. இந்த குரு பூஜை நிகழ்வில் நாமும் கலந்து கொள்வோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.